ஞானகுரு அவர்கள் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அகஸ்தியனை பற்றி, அதுவும் குறிப்பாக அவன் இளம் பிஞ்சு வயதில் தாய் கருவிலே சிசுவாக இருக்கும் பொழுது அவன் பிறந்த பின்பு வளர்ச்சியடைந்த நிலைகளையும் கோடிக்கணக்கான முறைகள் உபதேசங்களாக எமது குருநாதர் எமக்கு உணர்த்திய உண்மை நிலைகள் என்று நமக்கு உணர்த்தியுள்ளார்கள், உபதேசித்துள்ளார்கள். அதை மீண்டும் மீண்டும் நாம் பெற வேண்டியது மிகவும் அவசியமாகின்றது. ஏனென்றால் நான் எப்பொழுதோ உபதேசித்த அகஸ்தியன் பிஞ்சு உள்ளத்தில் பெற்ற அந்த உணர்வாக இருந்தாலும் அதை நீங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்தி அகஸ்தியன் பெற்ற அந்த அதிசயத்தக்க ஆற்றலை பெற்றால் உங்கள் எதிர்காலத்தில் வரும் நஞ்சு கொண்ட நிலையிலிருந்து மீண்டு அந்த நஞ்சினை வென்றிடும் சக்தியாக நீங்கள் பெற முடியும். அந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வின் அணுக்களாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை மாற்ற முடியும். அந்த நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்கே இதை எமது குரு எமக்கு இட்ட ஆணைப்படி இதை செய்கின்றேன் என்று இதில் உணர்த்துகின்றார்கள். ஆக பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் வகுப்பில் குழந்தைகளுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுப்பது போன்று, போதிப்பது போன்று, உணர்த்துவது போன்று, ஒன்றுமே அறியாத குழந்தைக்கு சொல்வது போன்றுதான் அந்த மகரிஷியின் உணர்வை உங்களுக்குள் பதிவச் செய்கின்றேன். ஏனென்றால் மனிதன் உணரக்கூடிய தன்மை பெற்றவன். யாம் சொல்லக்கூடிய உபதேசங்களை நீங்கள் பதிவு செய்து கொண்டால் அதை நீங்கள் மீண்டும் நினைவு கொண்டு வந்து அதை கவர முடியும். கவர்ந்து அதன் வழியிலேயே அந்த அகஸ்தியன் எந்த சக்தியை பெற்றானோ, எவ்வாறு அவன் பிஞ்சு உள்ளத்திலேயே உயர்ந்த சக்திகளை பெற்று அவன் அந்த உயர்ந்த ஞானியாக ஆனானோ அதை நீங்கள் கவர முடியும். கவர்ந்து உங்களுக்குள் அவனைப் போன்று நீங்கள் செயலாக்க முடியும் என்று இந்த உபதேசத்தில் நமக்கு உறுதியாக கூறுகின்றார்கள். ஏனென்றால் அவன் தாய் கருவிலே இருக்கப்படும் பொழுது அவனுடைய தாய் அதனுடைய சந்தர்ப்பம் பல விஷம் கொண்ட ஜந்துகளிடமிருந்தும் மின்னல்களிலிருந்து இயற்கையுடைய சீற்றத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய சில மூலிகைகளையும் சில பச்சளைகளையும் சில விழுதுகளையும் அவர்கள் உடலிலே அணிவதும் சில நிலைகளை அரைத்து பூசுவதுமாக அந்த மனங்களை அவர்களுக்குள் வளர்த்து கொண்ட நிலையில் அந்த மனத்தை நுகரக்கூடிய மிருகங்களோ பாம்பினங்களோ மற்ற கொடூர ஜந்துகளோ இதை நுகர்ந்து விலகி சென்று விடுகின்றது. இப்படித்தான் அகஸ்தியனுடைய தாய் தந்தையர் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு காட்டுவாசிகளாக வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் சந்தர்ப்பத்திலே கணவன் மனைவியாக அவர்கள் இணையும் பொழுது கருவுற்று அந்த கருவுற்று அந்த சிசுதான் அகஸ்தியன். ஆக அவன் இவர்கள் பெற்ற நிலையை அவன் எதையும் கற்று வரவில்லை. ஆனால் தாய் நுகர்ந்த அந்த மனங்கள் தாயினுடைய சுவாசத்தின் வழி இரத்தத்தின் வழி அது கவரப்பட்டு அந்த கருவிலே இரத்தத்தின் வழி சிசுவுக்கு கிடைக்கும் உணவு மூலமாக நஞ்சை வெல்லக்கூடிய அந்த மூலிகைகளும் பச்சிலைகளும் பல கோடி தாவர இனங்களும் அந்த கருவிலே அது பதிவாகின்றது.
அந்த கருவிலே இணைகின்றது. ஆக இவர்கள் புறத்திலே எந்த நஞ்சை வென்றிடும் உணர்வாக மனங்களாக அவர்கள் நுகர்ந்தார்களோ, அரைத்து பூசினார்களோ, அந்த நஞ்சை வென்றிடும் உணர்வுகள் அகஸ்தியனுடைய சிசு அந்த உடலுக்குள் கருவாகி அணுக்களாக விளையத் தொடங்குகிறது. அந்த உணர்ச்சிகள் அங்கே தோன்றுகின்றது. ஆக அந்த நஞ்சினை வென்றிடும் உணர்ச்சி கொண்டுதான் அவன் வளர்கின்றான். பத்து மாதங்கள் பத்து மாதம் கழித்து பிறந்த பின் அவன் குழந்தையாக பிறந்து தரையிலே அவன் மல்லாக்க படுத்திருக்கின்றான். அவனுக்கு வேறு எந்த அறிவும் இல்லை, அவனுக்கு அறிவும் இல்லை. ஆனால் மல்லாந்து படுத்திருந்தாலும் அவனுக்கு அறியக்கூடிய அறிவே இல்லை என்றாலும் இவன் உடலிலே விளைந்த தாய் கரு மூலமாக பெற்ற நஞ்சினை வென்றிடும் உணர்வுகள் அவன் உடலிலே விளைந்திருப்பதால் அதன் உணர்வு கொண்டு அவன் சாதாரண நிலையில், அந்த அறிவே இல்லாத நிலையில் வான நிலைகளை உற்று பார்க்கின்றான். அவனுடைய சந்தர்ப்பம் சூரியனையே பார்க்கின்றான். அப்பொழுது இவன் உடலில் இருக்கக்கூடிய அந்த விஷங்கள், தாய் சுவாசித்த அந்த விஷங்கள் இவனுடைய கரு வெளியிலே, கண்கள் என்று சொல்கின்றன, அந்த கரு வெளிகளிலே இந்த விஷங்கள் ஊடுருவுகின்றது. அப்பொழுது சூரியனை பார்க்கின்றான். சூரியன் புறநிலைகள் வருவதை எப்படி அது மோதுகின்றது, மோதி அந்த நஞ்சை பிரிக்கின்றது என்பதை அவன் உற்று பார்க்கின்றான். நம்மால் பார்க்க முடியாது, நம்ம கருவிழிகளுக்கு அத்தகைய திறன் இல்லை, கண்கள் கூசிவிடும். ஆனால் அந்த குழந்தை அதை பார்க்கின்றது. ஏனென்றால் தாய் கருவிலை பெற்ற விஷம் கருவிழியின் நிலையாக அது ஊடுருவி அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இவனுக்கு தெளிவாக தெரிய வருகின்றது. ஆக அதே உணர்வுகள் இந்த மோதல் இவனுக்குள் மோதப்பட்டு உணர்வின் அறிவாக இவனை இயக்குகின்றது. ஆக அதைத்தான் குருநாதர் அவனுக்கு அறியும் அறிவே இல்லை, ஆனால் தாய் கருவிலை பெற்ற நஞ்சை வெல்லக்கூடிய அந்த மனம் இவனுக்குள் அணுக்களாக விளைந்தது. இவன் கருவிழி வழியாக அங்கே மோதி அந்த அறிவாக இவனை இயக்கி சூரியனுடைய இயக்கத்தையே இந்த விஞ்ஞானிகள் எப்படி இது என்ன இது எப்படி என்பதை காணுகின்றார்களோ அதை காணக்கூடிய சக்தி பெறுகின்றான். அந்த தகுதி அவனுக்கு அந்த தாய் கருவிலை கிடைக்கின்றது. இது எல்லாம் இயற்கை சந்தர்ப்பம். அவன் கற்று இதை பார்க்கவில்லை, கற்று அதை உற்று நோக்கவில்லை, அவன் அறியாத வயது அது. ஆக மனிதன் என்று சொன்னாலும் எத்தனை நஞ்சு கொண்டு இந்த உடல் உருவாகி இருந்தாலும் அவருடைய தாய் தந்தையர் என்று சொல்வார்கள் இந்த நஞ்சிலிருந்து வெல்லக்கூடிய சக்திகளைத்தான் அவர்கள் சந்தர்ப்பவசம் அவர்கள் பெற நேர்ந்தது. அந்த உணர்வுதான் கருவிலே இணைந்தது. அந்த உணர்வுதான் அவன் உடலிலே நஞ்சினை வென்றிடும் உணர்வின் அணுவாக விளைந்தது. ஆக அவனுக்குள் எப்படி அவனுடைய சந்தர்ப்பம் இயற்கையாகவே தாய் கருவின் மூலமாக அவனுக்கு கிடைத்ததோ இதே போன்றுதான் இப்பொழுது உங்களுக்கும், இப்பொழுது நீங்கள் உற்று கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுக்குள்ளும் இந்த உணர்வு உருவாகும் உணர்வாக அந்த அருள் ஒளியின் தன்மை, அந்த அகஸ்தியன் பிஞ்சு உள்ளத்தில் தாய் கருவில் பெற்ற அந்த உயர்ந்த சக்தி அவனுக்குள் எப்படி அது இணைந்ததோ, அவனுக்குள் அது இணைக்கப்பட்டதோ, அந்த சக்தி நஞ்சினை வென்றிடும் அத்தகைய அகஸ்தியன் பெற்ற ஆற்றலை நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கு கொண்டுதான் இதை உபதேசிக்கின்றேன். அது உபதேசிக்கும் பொழுது நீங்கள் உங்களை அறியாத இதை உற்று நோக்கும்படி செய்து இந்த உணர்வின் தன்மை நீங்கள் நுகரும்படியாக அந்த நுகர்ந்த உணவின் தன்மை உங்கள் உடலிலே அகஸ்தியனுக்குள் எப்படி அந்த நஞ்சினை வென்றிடும் அணுக்கள் உரு பெற்றதோ அதை போன்று உங்களுக்குள்ளும் ஜீவ அணுவாக மாற்றும்படி செய்வதற்கு எமது குருநாதர் இட்ட மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவர் இட்ட கட்டளைப்படி இதை செயல்படுத்துகின்றேன். ஆகவே இதை தெளிந்து கொள்ளுங்கள், இதை உற்று நோக்கி பதிவாக்கிக் கொள்ளுங்கள் என்று ஞானகுரு அக்காலத்தில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் பெற்ற நிலைகளை நாம் நுகர்வதற்காக அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். ஆக அவன் கற்றுணர்ந்து வரவில்லை. அது சூரியன் எப்படி இயங்குகின்றது, அகண்ட அண்டங்கள் எப்படி உருவாகின்றது என்ற தொடர் வரிசையை அவன் சிறுக சிறுக அறியத் தொடங்குகின்றான். ஒவ்வொரு நாளும் வளரும் பருவத்திலே ஒரு விஞ்ஞானி ஒரு பொருளை அணுவை பலந்து அணுவிற்குள் இயங்கக்கூடிய ஆற்றலை அவன் எப்படி அறிகின்றானோ, அது எவ்வாறு உருப்பெற்றது என்று உணர்கின்றானோ, அதனுடைய தொடர் எப்படி எல்லாம் என்று பல நிலைகளை அவன் தொடர்ந்து கண்டுபிடித்துக் கொண்டே விஞ்ஞானி வருவது போன்றுதான் இந்த மெய்ஞானி என்று சொல்லக்கூடிய அகஸ்தியனும் அந்த பிஞ்சு உள்ளத்திலே சிறுக சிறுக தாய் கருவிலே விசக்தி ஒடுக்கும் சக்தியாக அவனுக்குள் உருவானதால் அவனுக்குள் சிறுக சிறுக இந்த உணர்வுகள் மோதி அது விளைந்த நிலைகள் ஒவ்வொன்றையும் அறியக்கூடிய அறிவின் ஞானமாக அவனுக்கு அந்த உணர்ச்சிகளை அந்த அறிவை ஊட்டுகின்றது. ஏனென்றால் இதையெல்லாம் சொல்லுவதன் நோக்கமே, இன்று இதை நீங்கள் பதிவு செய்து கொண்டால் எதிர்காலத்தில் வரும் விஞ்ஞானத்தால் உருவாக்கப்பட்ட கடும் நஞ்சு கொண்ட நிலைகள் இந்த காற்று மண்டலமே நஞ்சான நிலைகளிலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள நஞ்சற்ற உணர்வாக உங்களுக்குள் வளர்க்க வேண்டும். அந்த நஞ்சினை வென்றிடும் சக்தியாக நீங்கள் பெற வேண்டும். அந்த உணர்வை உங்களுக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் வளர்த்து கொண்டு எப்பொழுது இந்த உடலை விட்டு நீங்கள் பிரிந்து சென்றாலும் அந்த மகா ஞானி அகஸ்தியனோடு ஒன்றி மரணமில்லா பெருவாழ்வு இந்த அழியா ஒளி சரீரம் நீங்கள் அனைவரும் பெறுவதற்காகத்தான் திரும்ப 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 அகஸ்தியன் வாழ்ந்த நிலைகளை உங்களுக்குள் பதிவாக்குகின்றேன். ஆக அழியாத நிலைகள் கொண்டு இந்த அவன் மட்டுமல்ல, அவன் துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். அவனுடைய ஈர்ப்பட்டத்திலே சப்தரிஷி மண்டலங்கள் சுழன்று கொண்டிருக்கின்றது. இதுபோன்று இந்த பிரபஞ்சத்தை போன்றுதான் துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலங்கள் என்பது ஏனைய எத்தனையோ பிரபஞ்சங்களிலும் அகண்ட அண்டத்திலும் இத்தகைய துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலம் உண்டு. ஆக இந்த சக்திகளை மட்டுமல்ல, அவர்கள் உமிழ்த்தும் நிலைகளையும், அதாவது மற்ற அண்டங்களில் இருக்கக்கூடிய துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் உமிழ்த்தும் உணர்வுகளையும் உங்களுக்குள் இணை சேர்த்து உணவின் தன்மை ஒளியின் சரீரமாக உங்கள் உணர்வுகளை எல்லாம் ஒளியாக மாற்றுவதற்கு அந்த அழியாத வல்லமை பெறக்கூடிய சக்தி நீங்கள் பெற வேண்டும். ஏனென்றால் அப்படி பெறக்கூடிய அந்த சக்தி உங்கள் உயிர் தான் அதை உருவாக்குகின்றது. ஆக அந்த உயிரை நீங்கள் கடவுளாக மதித்து ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை ஸ்வரூபா என்னை ஆட்கொண்டு அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா என்று உயிரை மதித்து அந்த சக்திகளை நாம் பெற்று பழகுதல் வேண்டும். ஏனென்றால் இந்த இடத்தில ஞானகுரு இந்த உயிரை பற்றி ஏன் சொல்கிறார் என்றால், அந்த அகஸ்தியன் என்று சொல்லக்கூடிய அந்த கருவிலே வளர்ந்த தாய் கருவிலே வளர்ந்த சிசு தாய் எந்த நஞ்சின வென்றிடும் உணர்வுகளை நுகர்ந்ததோ இவன் கருவுற்று இருந்தாலும், இவன் கருவுக்குள் உருவாகக்கூடிய நிலை பெற்றாலும், அதிலே விளைந்த அந்த உயிர், அகஸ்தியனுடைய உயிர்தான் இந்த தாய் நுகர்ந்த உணர்வுகளை அனைத்தையுமே நஞ்சினை வென்றிடும் ஆற்றலாக அவனுக்குள் உருவாக்குகின்றது. அந்த உயிர் எப்படி அவனுக்குள் உருவாக்கியதோ, உயிர் அந்த உணர்வை உருவாக்காத காரணமாக இருந்ததோ, அவன் எப்படி அது கற்றுணர்ந்த அந்த நிலையில் பெறவில்லையோ, அதே போன்றுதான் அவன் தாய் கருவிலை பெற்ற அந்த சக்திகளை அதுவே அவனுக்குள் அவனாக, அதாவது நஞ்சினை வென்றிடும் அதுவாக ஈசனாக அவனுடைய நினைவு, உணர்வு, எண்ணங்கள் உயிர் கடவுளாக இருந்தாலும் இவன் எடுத்துக்கொண்ட தாய் கருவு மூலமாக தாய் சுவாசித்த உணர்வுகள் அவனுக்குள் நஞ்சினை வென்றிடும் சக்தியாக அவனாக அது ஆகின்றான். அதுவே ஈசனாகின்றது என்று இங்கே தெளிவாக்குகின்றார். ஆகவேதான் அந்த உயர்ந்த உணர்வுகளை அவனுடைய சிசுவாக உடலிலே வளரும் பொழுது அந்த உயிர்தான் நஞ்சினை வென்றிடும் சக்திகளை உற்பத்தியாக்கும் கடவுளாகவும், நஞ்சிலிருந்து மீட்டக்கூடிய சக்தியாக, காக்கக்கூடிய சக்தியாகவும், வரக்கூடிய உணர்வு அனைத்தையுமே ஒளியாக மாற்றும் நிலையாகவும் அந்த உயிரே உருவாக்குகின்றதப்பா என்று ஞானகுரு இங்கே நமக்கு அதை தெளிவாக்குகின்றார். ஆகவே உயிரே கடவுள், எண்ணும் எண்ணமே இறைவன். அந்த இறையின் செயலை நமக்குள் தெய்வமாக உள்ளின்று இயக்குகின்றது. ஆக நம் உயிரை கடவுளாக மதிக்க வேண்டும். அவன் எப்படி அகஸ்தியனுக்கு அந்த உயிர் நஞ்சினை வெல்லக்கூடிய சக்தியாக உருவாக்கி அவனை காத்திரும் நிலையாக அவனை ஒளியாக மாற்றிடும் தன்மைக்கு அந்த உயிர் உதவியதோ, உயிர் அவனை அந்த நிலை பெறச் செய்ததோ, அதை போன்று நாமும் நம் உயிரை கடவுளாக மதித்து அந்த உயிரான ஈசனின் துணை கொண்டு அந்த அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் அனைவரும் பெற வேண்டும் ஈஸ்வரா, அகஸ்தியன் கண்ட அகண்ட அண்டத்தினுடைய சக்தியை நாங்கள் அனைவரும் அறிய வேண்டும், அந்த ஆற்றலை நாங்கள் பெற வேண்டும். மரண பயத்தை வென்று மரணமில்லா பெருவாழ்வாக அழியா ஒளி சரீரம் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் அக்காலத்தில் வாழ்ந்த அகஸ்தியமா மகரிஷி உணர்வு உணர்வுகளை ஞானகுருவின் மூலமாக, மாமகரிஷி ஈஸ்வராய குருவர் மூலமாக அகஸ்தியமா மகரிஷியின் அருள் உணர்வுகளை பருகி நமக்குள் அதை பெருக்கி நம் உயிரான ஈசனின் துணை கொண்டு நமக்குள் வளர்த்து நாம் அனைவரும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம். அந்த மகரிஷியின் அல்வட்டத்திலே நாம் இணைந்து வாழ்வோம் என்று ஞானகுரு அவர்கள் அந்த அகஸ்தியன் பெற்ற அந்த அதிசயிக்கத்தக்க ஆற்றல்களை முதல் மனிதன் விண் சென்ற அவனுடைய ஆற்றலை நாம் அனைவரும் பெறுவதற்காக பல கோணங்களில் உபதேசித்துள்ளார்கள். அதில் இதிலே ஒரு கோணமாக அவன் பிஞ்சு உள்ளத்தில் அவன் உற்று பார்த்து அவனுக்குள் நஞ்சை வென்றிடும் உணர்வுகள் கருவிழி மூலமாக விண்ணினுடைய ஆற்றலை பருகி நஞ்சினை வென்றிடும் சக்தியாக உணர்வை ஒளியாக மாற்றிய அந்த அரும்பெரும் சக்தியை, அந்த அதிசயமான சக்தியை நாம் பெற வேண்டும், எல்லோருக்கும் அது கிடைக்க வேண்டும் என்று குரு நமக்கு உபதேசிக்கின்றார்கள். அது அந்த பிஞ்சு உள்ளத்தில் பெற்ற அகஸ்தியன் பெற்ற அந்த உணர்வுகளை நாம் அனைவரும் பெறுவோம்.
ஓம் ஈஸ்வரா குருதேவா, அந்த தகுதி நாங்கள் அனைவரும் பெற வேண்டும். இனி எதிர்காலத்தில் வரக்கூடிய எந்த நஞ்சாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய, அதை ஒளியாக மாற்றக்கூடிய அந்த சக்தி நாங்கள் பெற வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அந்த மரணமில்லா பெருவாழ்வு நாங்கள் வாழ வேண்டும். அந்த மாமகரிஷி அகஸ்தியனுடைய ஈர்ப்பட்டத்தில் நாங்கள் இணைந்து வாழ வேண்டும் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா.